பசியாரிட்டியா? இதுதான் கேட்பாங்க.
எப்போ
ஏன்னா சின்ன பிள்ளைக்கு அதானே வேணும்.
பசியாறினா எப்போ நீங்கள் போனாலும் திருமாளிகைக்கு நீங்கள் போவீங்க.
ஆமாம், எந்த நேரம் போனாலும் அப்படிதான்.
நீங்கள் எப்படி அழைப்பீங்க மாமா தெய்வம் அவர்களே?
யார தெய்வத்தை வந்து வணங்குவேன்.
வணங்குவீங்க.
வேற இது இங்கே
அந்த மாதிரி பேசி பழகலை இல்லைங்களா? இப்போ நாங்கள் எங்கள் தாத்தான்னா தாத்தான்னு கூப்பிட்டுருவோம். இப்போ உங்களுக்கு அப்படி நீங்கள் கூப்பிட்டதில்லை, தாத்தான்னு கூப்பிட்டதில்லை.
அப்படி கூப்பிட மாட்டேன், அப்படி கூப்பிடுறது.
சரி சரி.
இதை எங்கேயாவது போய் பார்த்துட்டு வாடா அப்படின்னாக்க உத்தரவு அப்படிதான் போகும்.
ஓ
தெய்வம் வந்து என்ன சொல்கிறாங்களோ அதை செஞ்சிடணும்.
ம்
அது சொல்கிறதுலேயே ஒரு நயனம் இருக்குது. ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்கிறேன்.
ம்
மதிச்செல்வன் வந்து ஒருத்தர் உட்காந்துருக்காரு, எல்லாரும் உட்காந்துருக்கிறோம்.
ம் ம் ம்
கொடிமரத்துட்டு ஒருத்தர் போயிட்டு இருக்காரு. ஒரு யாரோ ஒருத்தர் நம்ம ஆனந்தர் தான் போயிட்டுருக்காரு. எங்கள் நாங்கள்லாம் உட்காந்தோம். டேய் அவனை போய் அவனை கூப்பிடுன்னாங்க தெய்வம். யார? அந்த போயிட்டு இருக்காரு.
மதிச்செல்வனந்தர். ம்.
ஆமாம், கூப்பிடணுன்னு இவர் என்ன பண்ணார், ஓடினார். போய் அவரை போய் கூப்பிட்டு இந்த மாதிரி தெய்வம் கூப்பிட்றான்னு வந்துட்டார். வந்த உடனே என்ன பண்ணாங்க தெய்வம், அவர் எங்கடா போகிறேன், கீழே குறிச்சி வரைக்கும் போகிறது. சரி சரி, அதான் எங்கேயோ போகிற மாதிரி இருக்கே அதான் கேட்டேன்டா. சரி போடா போடான்ட்டாங்க. அவர் போன உடனே டேய் எந்திரா நாங்க உன்ட்ட என்ன சொன்னேன், நான் கூப்பிட்றான்னு தான் சொன்னேன்,
ஆ
போய் கூட்டிட்டு வான்னு சொல்லியே,
ஆ ஆ அப்பப்பா.
போய் கூட்டுவான்னு சொல்லியே, நீ என்ன பண்ணியிருக்கணும், இங்கிருந்து அவரை அண்ணா தெய்வம் கூப்பிட்றாங்க, இல்லை அவர் பேரை சொல்லி தெய்வம் கூப்பிட்றாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ஆ ம் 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 கூப்பிட்றாங்க. ஆ கூப்பிட்றாங்க. அப்பா.
எப்படியெல்லாம் வளர்த்துருக்காங்க.
ஆ, நாம் கையை அசைத்து கூப்பிட்டால் அதே திசையில் பாய்ந்து வர வேண்டும், குயுக்தியாக சுற்றி வரல் ஆகாது.
அதாவது என்னன்னா அவங்க சொல்றது அந்த வார்த்தையை கவனிக்க வேணும். அதான் பெரிய ஒரு போய் கூட்டிட்டு வான்னு சொல்ல, கூப்பிடுறான்னு சொன்னாங்க.
ம். சொல்லு.
இங்கிருந்து கத்தி கூப்பிடணும்.
அப்பா தெய்வமே. குருநாதா, எவ்வளவோ நிகழ்ச்சிகள்.
சரி, நமஸ்காரம்.